உரை நேரம் குறைவாக இருக்கிறது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து இந்த தன்மை, எந்த தன்மை? மறைவானது அறியக்கூடிய தன்மை, உள்ளத்தில் உள்ள அறியக்கூடிய தன்மை கிடையவே கிடையவே கிடையாது. அந்த ஒன்றை, அந்த ரெண்டு, அந்த மூணை அல்லாஹ் காட்டி கொடுத்தான் என்று வருத, எதுக்கு ஆதாரம் கிடைக்குதோ அது தவிர மற்ற எல்லா அறுபத்தி மூணு வருஷ வாழ்க்கையிலையும், நாற்பது கழிச்சிட்டு நபியா இருக்கிற எடுத்துக்கொண்டால் இருபத்தி மூணு வருஷ வாழ்க்கையிலையும் மனிதருடைய தன்மை பெற்றுத்தான் இருந்தார்கள். அல்லாஹ் கேட்கிற மாதிரி அவங்க கேட்டது கிடையாது. அல்லாஹ் பார்த்தது மாதிரி பார்த்து அவ்வளோ ஆதாரங்கள் இருக்குது, தனி விஷயங்கள். இப்போ நம்ம கேட்கறது என்ன? இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சிலர் மனசில் உள்ளதை சொன்ன காரணத்தினால் இது இந்த டாபிக் இது எப்படி ஆதாரம் ஆகும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில பேருக்கு என்ன செஞ்சாங்க, நீங்கள் ருக்கு செய்கிறத நான் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு தெரியும் என்று சொன்னார்கள். முதுகுக்கு பின்னாடி பார்க்கிறேன் என்று சொன்னார்கள். இது எப்படி இதுக்கு ஆதாரம் ஆகும்? அதே நேரத்தில் ஒரு ஆள் சத்தம் போட்டு ஓதுறாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டிஸ்டர்ப் ஆகுறது, தொழுது முடிச்சோன்னு யாருன்னு தெரியல, யாருப்பா ஓதுனு கேட்டாங்களே, எனக்கு பின்னாடி யார் ஓதி டிஸ்டர்ப் பண்ணீங்க என்று கேட்டாங்களே, அது ஏன் தெரியல? அப்போ எது தெரியுதுன்னு வருதோ அது மட்டும்தான், பாக்கி எல்லாமே வந்து நம்ம மாதிரி தான் இருப்பாங்க, மனிதர் மாதிரி தான். அவங்களுடைய கேள்வியே அல்லாஹ்வுடைய கேள்வியை மாறி விடாது, அவங்களுடைய பார்வை அல்லாஹ்வுடைய பார்வையோட அளவுக்கு வந்து விடாது, அந்த ஆற்றல் அந்த சக்தி அந்த வித்தியாசப்படுத்த முடியாத அளவுக்கு வந்து விடாது என்றெல்லாம் அதுக்கு இருக்கிறது. அந்த லிஸ்ட் போடுவதற்கு என்ன, இது இந்த இந்த அமர்வுடைய கடைசி அமர்வு, இந்த அமர்வுல லாஸ்ட் உரையில் நான் இருந்து கொண்டிருக்கிறேன். அதனால நான் அடுத்ததில் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன் எத்தனை விஷயங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தெரியாமல் இருந்தது. இப்போ டாபிக் என்ன, இந்த மாதிரி ஒன்று ரெண்டு சம்பவங்கள் வந்து நீ நான் கேட்ட கேள்விக்கு பதிலாகுமா? எங்கிருந்து கேட்டாலும், எத்தனை பேர் கேட்டாலும், எப்படி கேட்டாலும், எந்த சத்தத்தை கேட்டாலும் அவுலியாக்களுக்கு விளங்கும், அவங்களுக்கு விளங்கு வில அவங்க காதில் விழுவும், அவங்க பார்க்குறாங்கன்னு சொல்வதற்கு இது ஆதாரம் ஆகுமா? இது எப்படி அதற்குரிய ஆதாரம் ஆகும்? அப்போ என்ன டாபிக்கில் எடுத்த எடுப்புலேருந்து நான் கேட்குறேன், நச்சுன்னு வேறு சுற்றிக்கிட்டுலாம் வரல, முன்னுரையெல்லாம் போடலை, எடுத்த எடுப்புல நான் கேட்குறேன், நீங்கள் சிறுக்கு தான் வைக்கிறீர்கள், நீங்கள் அல்லாவுக்கு அல்லாவுடைய இடத்துல வச்சு கேட்கிறீர்கள், நான் பகிரங்கமாக சொல்கிறேன். அதை உடைச்சி எறிகிற மாதிரி ஏன் உங்களுக்கு சொல்ல முடிய மாட்டேங்குது? அதை உடைச்சி எறிகிற ஒன்று இல்லைன்னு சொல்லிட்டு போங்க, அல்ல ஆதாரத்தை காட்டுங்க. ஒன்று, நாங்கள் அந்த நிலையில் வைக்கலை, இந்த டிஃப்ரெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு அதை காட்டணும். டிஃப்ரெண்ட் பண்ணலை என்று சொன்னால் ஆதாரத்தை காட்டுங்க. நான் டிஃப்ரெண்ட் பண்ணாமல் தான் வைக்கிறோம். ஏன்னு கேட்டால் அல்லாஹ் தன்னுடைய கேள்வி அவுலியாக்களுக்கு கொடுத்து விட்டான், தன்னுடைய பார்வையை அதே சக்தி தான், கொஞ்சம் கூட குறைவு கிடையாது அப்படின்னா யார் யார் கொடுத்தான், எப்பப்போ கொடுத்தான், எவ்வளவு கொடு, அதெல்லாம் என்ன செய்யணும், லிஸ்ட் போட்டு என்ன செய்யணும். அதில் கூட குறை வேறு இருக்குன்னு சொல்றீங்களே, அந்த கூட குறைவை எப்படி, அதை அதுக்குள்ள ஆதாரம் என்ன, இதுகளைத்தான் நீங்கள் என்ன செய்யணும், எடுத்து வைக்க வேண்டும். அப்போ நல்லா புரிஞ்சுக்கிறங்க, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிற சம்பந்தமாக யார் வந்து வாதம் பண்ண வந்தாலும் அவங்களால் முடியவே முடியாதுங்க. அதான் யதார்த்தமான நிலைமை. நீங்கள் நெஞ்சில் கை வச்சதுனால இருந்துட்டோமே, நாங்களும் கபர் வணங்கிட்டு இருந்த ஆளுக்கு தானே, நாங்களும் இருந்த ஆளுக்கு தான், அதெல்லாம் பேச்சு இல்லை. நம்ம சிந்திச்சு பார்க்க வேண்டும்.
அன்பானவர்களே.